தமிழ் பேரினத்தினுடைய பெருமை அடையாளமாக விளங்குகிற எங்களுடைய தாத்தா திவான் பகதூர் ரட்டமலை சீனிவாசனார் அவர்களினுடைய நூத்தி அறுபத்தி ஆறாவது பிறந்த இன்று கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தில் இருந்து உயர்ந்த கல்வியைக் கற்று தன்னைப் போல தாழ்த்தி வீழ்த்தப்பட்ட தமிழ் சமூக பிள்ளைகள் எல்லாம் கல்வி கற்று வேலைவாய்ப்பு அரசியல் அதிகாரம் பொருளாதாரம் எல்லாவற்றிலும் மேம்பட வேண்டும் என்று முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டிய ஒரு மகத்தான தலைவர் எங்களுடைய தாத்தா இரட்டமளி சீனிவாசன் அவர்கள் எங்களைப் போன்ற இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு அவர் முன்வைத்த எழுச்சி முழக்கம் சொல் உன்மீது இழி சொல் என்று சுமத்தப்படுகிறதோ அந்த சொல்லை நீ எழுச்சி சொல்லாக மாற்றாத வரை உனக்கு விடுதலை இல்லை என்பதுதான் அவர் எங்களுக்கெல்லாம் எடுத்துரைத்த எழுச்சி முழக்கமாகும் தமிழ் சமூகத்தில் பெரும் எண்ணிக்கையில் இருக்கிற ஆதி தமிழ் குடிகள் வரையர் சமூக மக்கள் இன்று வரை கல்வி வேலைவாய்ப்பு அரசியல் அதிகாரம் எல்லாவற்றிலும் புறந்தள்ளப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டு வருகிற தமிழ் சமூகமாக இன்று வரை கொண்டிருக்கும் இந்த நிலையை மாற்றுவதற்கு இங்கே எங்களுடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசரார் அவர்களுடைய பிறந்த நாளை இனிவரும் காலங்களில் பரையர் எழுச்சி ஆதி தமிழர் என்று சொல்லும் வெவ்வேறு அல்ல ஆதி திராவிடர் என்று அழைப்பதை நாங்கள் இழிவாக கருதுகிறோம் எங்களுடைய தாத்தாவே இதை தமிழர் ஆதி தமிழர் என்றுதான் நம்மளை அழைக்க வேண்டும் என்றார் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் அரிஜன் என்பது காந்தியின் புரட்டு தாழ்த்தப்பட்டவன் என்பது தள்ளித்தென்பதெல்லாம் என்பதெல்லாம் தன்மான இழப்பு என்கிறார் ஆதி தமிழன் ஆதி தமிழன் என்பதே அதுதான் சரியான அடையாளம் அதுதான் பெருமைக்குரியது என்று எங்களுக்கு பாடி தந்திருக்கிறார் அந்த வழியில் இனிவரும் காலங்களில் எங்களுடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசனார் அவர்களுடைய பிறந்த நாளை வரையர் ஆதி தமிழ் எழுச்சி நாளாக அரசு அறிவித்து போற்ற வேண்டும் இல்லை என்றால் தமிழ் பேரினத்தின் பிள்ளைகள் நாங்கள் தொடர்ந்து தமிழர் எழுச்சி நாளாக வரையர் எழுச்சி நாளாக தொடர்ந்து கொண்டாடி வருவோம் இதிலே முதன்மையான மூணு கோரிக்கைகளை முன்வைத்து பெரும் கையெழுத்து இயக்கத்தை இந்த நாளில் தொடங்கி இருக்கிறது அதில் எங்களுடைய அண்ணன் புரட்சி தமிழகம் வரையற்பேரவையினுடைய தலைவர் என் அன்பிற்குரிய அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இதை தொடங்குகிறார்கள் இந்த உணர்வோடு ஒத்து நிற்கிற எங்கள் உயிர் அண்ணன் பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் என்னுடைய அண்ணன் ஆதித்தமிழர் விடுதலைக்கு பொதுச் செயலாளர் வினோத் அவர்கள் அவர்களுக்கு பின்னால் வருகிற அவர்கள் உடன்பிறந்தானாகி நானும் அவர்கள் உணர்வோடு ஒத்து இந்த களத்திலே நாங்கள் எல்லோரும் இணைந்து நிற்கிறோம் ஆங்கிலேயர் காலனி ஆதி ஆட்சிக்கும் பிரிட்டிஷ் ஏகாதிபத்திற்கும் ஏகாதிபத்தியத்திற்கும் அடிமைத்தனத்திற்கு எதிராக ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சிலிருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வரை நடத்தப்பட்ட பூந்தமல்லி பறையர் புரட்சியை இந்திய சுதந்திர போராட்டமாக அறிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு உயிர் நீத்த தியாகிகளின் குடும்பத்தாரை தேச காப்பாளர்களாக அறிவித்து பெருமைப்படுத்த வேண்டும் என்பது முதன்மையான கோரிக்கை இரண்டாவது இந்திய அரசு நடத்தவிருக்கிற சாதிவாரி கணக்கெடுப்பில் தேவேந்திர குல வேளாளர் ஏழு சாதிகள் அதாவது குடும்பர் வாதிரியார் இதெல்லாம் அதுபோல அருந்ததியர் ஏழு சாதிகள் நீங்களாக எஸ்சி பட்டியலில் பறையரோடு தொடர்புடைய சாதிகளை தொகுத்து ஆதி திராவிடர் என்கிற பெயரில் அடைபட்டு கிடக்கும் இந்த இன அடையாள சொல்லாடலை அரசாணை மூலம் நீக்கி அனைவரையும் பறையர் என்ற ஒற்றை சொல்லில் அதை கணக்கிட வேண்டும் என்பது இரண்டாவது கோரிக்கை மூன்றாவதாக அமெரிக்கா பிரிட்டன் மற்றும் மேலுலக நாடுகளிடையே நிலவும் அரசியல் தலைவர்கள் உரையாடல்களிலும் திரைப்படங்களிலும் ஊடகங்களிலும் பறையர் பறையா நாடு பறையா ஸ்டேட் உலக பறையன் குளோபல் பறையா போன்ற வார்த்தைகள் மூலமாக பறையர்களை இழிவுபடுத்தும் போக்கை அனைத்து நாட்டினரும் கைவிட ஐக்கிய நாடுகள் அவையில் வலியுறுத்த வேண்டும் பறையா என்னும் சொல்லாடலை சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டவர் என்ற பொருளில் ஆங்கில சொல்லாத அகராதியில் பயன்படுத்தப்படுவதை நீக்க வேண்டும் அத்தகைய அகராதிகளை தடை செய்ய வேண்டும் என்பது மூன்றாவது கோரிக்கை தொடக்கத்தில் தமிழர் என்றாலே ஆங்கில அகராதியில் மலிவான கூலி என்றுதான் எழுதியிருந்தார் தொடக்கத்தில் ரொம்ப நாளாக இருந்தது எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் வந்து போராடத் தொடங்கியது ஒரு தமிழர் என்றால் டைக்கர் புலி என்று மொழிபெயர்த்திருந்தார் அது மாதிரி நாங்கள் எல்லாம் இணைந்து இனி இந்த பறையா என்றால் ஏதோ இழி சொல் போல கருதுவதை இதைத்தான் எங்கள் தாத்தா எங்களுக்கு கற்பித்தார் எந்த சொல் உன் மீது இழி சொல் என்று சுமத்தப்படுகிறதோ அதை எழுச்சி சொல்லாக மாற்றாதவரை உனக்கு விடுதலை இடங்கிறது இந்த கூட்டத்தில் யாரா பறையன்னு கேட்டால் நான் தான் நிமிந்து திமிரோட எழுந்துடுறேன்றார் இப்போ என்ன உனக்கு பிரச்சனை நான் தாண்டா பறையன் அப்படின்னு கேளு அப்போ தாண்டா அந்த இழி சொல் ஒழியும் தாண்டா எழுச்சி எழும் அப்படின்னு அவர் எங்களுக்கு கற்பித்தபடி இந்த மூன்று முதன்மையான கோரிக்கைகளை வைத்து இதை நிறைவேற்றும் வரை தொடர்ந்து களத்தில் நின்று போராடுவோம் என்கிற உறுதியை எங்கள் தாத்தா அவர்களுடைய பிறந்த நாளில் நாங்கள் ஏற்கிறோம் எம் இனத்தின் பெருமைமிக்க அடையாளமாக முன்னத்தி ஏறாக ஒரு ஆகச்சிறந்த வழிகாட்டியாக வாழ்ந்து மறைந்த எங்களுடைய தாத்தா திவான் பகதூர் வெட்டமலை சீனிவாசனார் அவர்களினுடைய பெரும்புகளை போற்றி அவருடைய பிள்ளைகள் நாங்கள் எல்லோரும் அவருக்கு பெருமிதத்தோடு எங்கள் புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை அடைகிறோம் சார் அரசு விடுதிகளில் சமூக நீதி கிடைச்சி அரசு விடுதிகளை சமூக நீதி விடுதிகளில் அழைக்கப்படும் சொல்லி சமூக நீதின்னால் முதல்ல என்னன்னு விளக்கி சொல்லிட்டு அப்புறம் சமூக நீதி விடுதிகள் என்று அழைப்பதில் எங்களுக்கு ஒரு இல்லை ஏன் அது சமூக நீதின்னு வெறும் சொல்லாடலை மட்டும் சாதி ஒழிப்பு சமூக நீதியெல்லாம் வெறும் சொல்லாடலாக மட்டும் இருக்கே இப்படி வெற்று சொல்லாகவே இருக்கே அறுபதாண்டுகளாக எப்படி சமூக நீதி என்றால் என்ன சமூக நீதி என்ற சொல்லினுடைய விரிவாக்கம் என்னது விளக்கம் என்ன என்னது எந்த சாதியின் அடிப்படையில் நான் தாழ்த்தி வீழ்த்தப்பட்டேன் இழிவுபடுத்தப்பட்டேன் தீண்டாமை கொடுமையால் கொடுமைப்படுத்தப்பட்டேன் இந்த கோயிலுக்குள் வந்து வழிபடக்கூடாது இந்த குளத்தில் குளிக்கக்கூடாது இந்த தெருவில் நடக்கக்கூடாது நீ படிக்கக்கூடாது படித்தால் படித்து இந்த வேலைக்கு வரக்கூடாது என்று தடுத்து வைக்கப்பட்டனோ அரசியல் கல்வி வேலைவாய்ப்பு அரசியல் அதிகாரத்தில் நிராகரிக்கப்பட்டனோ புறக்கணிக்கப்பட்டனோ அதே சாதியின் அடிப்படையில் இவையெல்லாம் எனக்கு கிடைக்கப்பெற வாய்ப்பு ஏற்படுத்தியது பிறகுதான் இடஒதுக்கீடு அல்ல இட பகிர்வு இட பங்கீடு இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் போராடி பெற்று தந்தது அதை புரிந்து கொள்ளாமல் நீங்க வகுப்பு வாரி என்பது அந்த வகுப்பினுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப உரிய முன்னுரிமை கொடுக்கிறது அதைதான் நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை கணக்கெடுப்பை காலமாக வலியுறுத்தி வருகிறோம் சட்டநாதன் அறிக்கை அம்பாசங்கர் அறிக்கையில கிடப்பல போட்ட பெருமக்கள் இவர்கள் தான் இன்றைக்கு சமூக நீதி பேசுகிறவர்கள் தான் சாதி வாரி கணக்கெடு என்று என்ன பிரச்சனை அஞ்சு பேர் இருக்கிற வீட்டுக்கு பேர் சாப்பாடு அனுப்பாத பேர் பேர் இருக்கிற வீட்டுக்கு அனுப்பாத அது நீதியாக இல்லாத அநீதியாக மாறிவிடும் அவர் அவர் எண்ணிக்கைக்கேற்ப இடத்தை பகிர்ந்து கொடு அள்ளி கொடுக்காதே அலந்து கொடு எடுத்து எடுத்து கொடுக்காதே இதுதான் எங்க கோரிக்கை அதுதான் சரியான சமூக நீதி கோட்பாடாக இருக்க முடியும் இல்லைன்னா வெறும் வார்த்தை உங்களுக்கு என்ன சாதி வாரி கணக்கு எடுப்பது என்ன பிரச்சனை நான் நான் கோனார் ஆதிக்குடி இரண்டாவது தாய்க்குடி எனக்கு நாட்டில் ரெண்டே ரெண்டு அமைச்சர் தான் மக்களே ரெண்டே ரெண்டு அமைச்சர் ரெண்டு பேருமே என் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் தான் யா திருநெல்வேலியில் கோனார் இல்லையா கோயம்புத்தூரில் இல்லையா திருநெல்வேலியில இல்லையா திருவண்ணாமலையில இல்லையா ரெண்டே ரெண்டு அமைச்சர் ஒரே மாவட்டத்துக்குள்ள ரெண்டே ரெண்டு அமைச்சர் தான் தமிழ் குடியில் ரெண்டாவது பெரிய தொல்குடிக்கு ஆனால் ஒரே வீட்டுக்குள்ள ரெண்டு முதன்மை அமைச்சர் முதல்வர் துணை முதல்வர் ரெண்டு பேர் ஒரே வீட்டுக்குள்ள அவங்க அப்பா ஐயா கருணாநிதி இருக்கும்போது இவர் இவர் துணை முதல்வர் இவர் முதல்வராக இருக்கும் போது மகன் துணை முதல்வர் இது என்ன இது என்ன ஜன என்ன சமூக நீதி நீங்க சனாதனத்துக்கு வேற எங்கேயோ வழக்கம் கட்டுக்கிட்டு இருக்கிறீங்க பிறப்பினாலேயே இந்த இதுல பிறந்ததுனாலேயே இந்த குடியில் பிறந்ததுனாலேயே ஒருவனுக்கு உயர் பதவி கிடைத்து விடும் என்கிற நிலைதான் வீட்டுக்குள்ள சனாதனத்தை வச்சுக்கிட்டு ஒழிக்கிறேன் அப்பன் பெரியப்பன் காலத்துல போயிடுச்சு இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம் ரட்டமலை சீனிவாசனின் அயோத்தியாச பண்டிதர் எம் சி ராஜா போன்ற பெருமக்களின் பேரனும் பெத்தியும் கிளர்ந்தழுகிற காலம் இது உள்ளங்கையில உலகத்தை வச்சு பாத்துக்கிட்டு இருக்கேன் எந்தெந்த நாட்டில் என்னென்ன அரசியல் எங்கெங்க எப்படி நிர்வாகம் நடக்குது எங்க தாழ்த்தப்பட்டேன் எங்க வீழ்த்தப்பட்டேன் எந்த இடத்துல பிழை நிகழ்ந்து வரலாற்று வழியில் நடந்து வந்து நிமிர துடிக்கிறான் நாங்கள் இந்த விளையாட்டுலாம் கூட சும்மா சமூக நீதி இந்த நாட்டில் எண்ணற்ற பெரியவர்கள் எங்கள் தாத்தா விட கல்வியாளர்கா இந்த நாட்டில் அவன் பேர் என் ஒரு கல்வி கூடத்துக்கு ஒரு இதுக்கு இருக்கா ஒரு கல்லூரிக்கு இருக்கா எதுக்கு ஏன் இல்லை எல்லாத்துக்கும் கருணாநிதி பேர் செம்மொழி பூங்கா செம்மொழி செம்மொழி கர் அழிய கருணாநிதி அவர்கள் பூங்கா எடுத்தவனே செம்மொழி பூங்காவுக்கு ஏற்ற மாதிரி என்னது இது அவர் பேரை விட்டா வேற பேர் நிறுவுகிறீர்கள் நிறுவுகிறீர்கள் பெரியாரை தந்தை என்று சொல்லும் போதும் தமிழர் தலைவர் என்று சொல்லும் போதும் தலையாட்டி கொண்டிருந்த தமிழ் சமூகம் இன்னைக்கு ஐயா கருணாநிதி அவர்களை தமிழர் கடவுள் தமிழ் கடவுள் என்று சொல்லும் போதும் தலையாட்டி கொண்டிருக்கு இது மாதிரி ஒரு கேவலம் ஐந்து முறை எங்களை ஆண்டவர் அதனால் அவர்தான் எங்களுக்கு ஆண்டவர் என்று சொல்வதை சகித்துக் கொண்டிருக்கிற மானங்கட்ட கூட்டமா மாறிக்கொண்டிருந்தது அன்னைக்கே தலையாட்டாம நிமிந்து யார் யார் தந்தை கேட்டிருந்தா பேசியிருப்பாங்க அன்னைக்கு கொடுமை அதனால புறக்கணிக்கப்பட்ட வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாறை தாங்களே எழுதுவார்கள் என்று அறிவாசான அம்பேத்கர் எங்களுக்கு கற்பித்திருக்கிறார் அந்த வரலாற்றை நாங்கள் திருப்பி மீண்டு எழுதுகிற காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் இனி எங்கள் அடையாளங்களை எவரும் மறைச்சு மூடிட்டு எளிதில் கடந்து போயிட முடியாது நீ இந்த சிலைய சிலைய ஒரு வெங்கல சிலையா வச்சிருக்கியா பிராசில செஞ்சு தள்ளி விட்டா விழுந்துரும் பொழுது ஓங்கி தள்ளினா உடஞ்சிரும் பொழுது கணத்த மாலை ஓட்ட கழுத்தோட கீழே விழுந்துரும் பொழுது ஏன் உங்க சிலையெல்லாம் அப்படிதான் வைக்கிறீங்களா உங்க சிலையெல்லாம் உலக புகழ்பெற்ற கடற்கரைய இரண்டாவது பெரிய கடற்கரை ஆஸ்திரேலியா ஒன்னு ரெண்டு உங்களுக்கு எப்படி கல்லறையாக மாறிச்சு ஆறு அடி அதிகபட்சம் போனால் ஒரு அறுபது அடியில் படுக்கலாமண்ணா ரெண்டு ரெண்டு ஏக்கரில் படுத்து கிடக்குறாங்க திராவிட தர எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு தூக்களை தூங்குனீங்களா செக்கெழுத்தியலா சிறைப்பட்டியலா வதைப்பட்டியலா மிதிப்பட்டியலா என்ன பண்ணீங்க நீங்கள் எங்கள் முன்னோர்களா எங்கே புதைக்கப்பட்டிருக்கான் எங்கே இருக்குன்னா அடையாளம் தெரியும் எங்களை மறைச்சி வச்சுருக்க இதுவே ஆயிரத்தி எட்டு போராட்டம் போராடி இந்த போராடி ஒரு இங்கே நடந்து கன்னியாமிருந்து நடவனை வந்து போராடி ஒரு சிலையை வேண்டாம் வச்சு விட்டுருக்கேன் மாற்றிட்டு ஒருங்க வெங்கலத்தில் வைக்கணும் இல்ல என்ன வைக்கிற காலத்து வைக்கிற காலம் வருது என்ன எல்லாத்தையும் கோரிக்கை வச்சு கஞ்சிக்கிட்டே இருப்பேன் வச்சுருக்கேன் நீங்கள் மனு கொடுக்கிற காலம் மாறி மனுவை பெருகிற மனுவை கொடுக்க வேண்டிய தேவையில்லாத நிலைக்கு என் மக்களின் வாழ்க்கை தரத்தை மாற்றுகிற காலத்தை உருவாக்குவோம்

ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்க அனுமதி கேட்டு முதல்ல அனுமதி கொடுத்துட்டாங்க நாளைக்கு ஆர்ப்பாட்டம் உறுதி செஞ்சிட்ட ஒரு மணி மணி ரொம்ப மிக அதிகாலையில் வந்து அதை மறுத்து கொடுக்குறாங்க நாங்கள் அங்க குவிச்சிருவோம் நாங்க இதுவரைக்கும் எந்த போராட்டத்திற்கோ கூட்டத்திற்கோ அனுமதி தான் கேட்கிறேமே ஒழிய பாதுகாப்பு கேட்கல என் சொந்த நாட்டில எங்களுக்கு என்ன பாதுகாப்பு நாங்க தான் நாங்க தான் இந்த நாட்டுக்கே பாதுகாப்பு எங்களுக்கு என்ன பாதுகாப்பு நாங்கள் காவல்துறையிட்ட அதிகாரிகள்ட்ட அனுமதி தான் பாதுகாப்பு அல்ல பெருமிஷன் தான் வந்து நீங்க கூடிடுவாங்க நீங்க வந்தா பெரிய கூட்டம் வரும் உங்களை பாதுகாப்பு கொடுக்க முடியாது நான் கேட்கல இப்ப அனுமதி மறுத்தாலும் ஒன்றும் இல்லை நீங்க மறுத்துக்கிட்டு இருங்க நான் தடையை மீறி நடத்துவேன் நீங்க வழக்க போடுங்க சிறையில் வைங்க அது பற்றி எனக்கு ஒண்ணும் இல்ல ஆனா இது அது காட்டாற்று வெள்ளத்தை நீங்க என்ன பண்ண முடியும் சிவக்க கற்களை போட்டு தடுத்துட முடியுமா என்ன அதுக்கெல்லாம் நாளைக்கு குறிச்சபடி ஆர்ப்பாட்டம் நடக்கும் அது நடக்கும் அது இந்த இவ்வளவு பொறுப்புணர்வோடு அங்க சந்தை நடக்குது நாங்கள் வந்து கண்டந்தேவிக்கு எல்லாரும் போயிருவோம் அதனால உங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க முடியாது அதனால இந்த போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கிறோம் இவ்வளவு இவ்வளவு முறையாக அணுகிற காவல்துறை தம்பி அஜித்தை முறையாக கூப்பிட்டு விசாரிச்சிருந்தா அவன் செத்து இருக்க மாட்டான் நாங்களும் போராடிக்க வேண்டிய நிலமை எங்களுக்கு வந்திருக்காது இல்லையா இப்ப காற்ற இந்த முறை உங்க நேர்மை ஒரு நியாயமான அணுகுமுறை இதையெல்லாம் அவனுக்கு விசாரித்து காட்டிருக்கலாம்ல ஆயிரம் கேள்வி வச்சிருக்கேன் அது நீ தான் அங்கே இல்லைனாலும் ஒரு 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 மொட்டைமாடியில் ஏறினாலும் பேசிருக்க நீ என்ன ஒன்றும் பண்ண முடியாது வேட்பாளர் அவர் கட்சின்னா அவர் தான் நினைக்கிறார் இப்போ நீங்கள் நானு முனை போட்டின்னு சொல்லக்கூடாது நாங்கள் தனித்த முனை நீங்கள் இங்கே இந்த நிலையில் அவங்க சரியாக தான் சொல்கிறாங்க மும்முனை போட்டின்னு எங்கள் கொள்கையில் அவங்களுக்கு ஏதாவது இருக்கா மொழி என்று யாராவது பேசுவாங்களே இந்த கட்சி பேசுமா என் இறைக்கு முன்னாடி என் மொழியில் வழிபாடு அப்படின்னு இந்த கட்சி எதாவது பேசியிருக்க இது என் நிலம் என் வளம் என் மண்ணின் வளம் என் மக்களுக்கானது என்று இது பேசுமா என் மலையை அறுக்காத என் தாயின் மார்புன்னு கத்துமா மண்ணை அல்லாத என் தாயினுடைய நதிங்கிறது என் பூமி தாயின் ரத்த நாளங்கள் அதை சிதைக்காதேன்னு இது பேசுமா தம்பி நீங்க தான் கேள்வி எழுப்பினீங்க ஏதாவது இந்த கட்சி பேசுமா ஏதாவது என் நிலம் என் வளம் என் மக்களின் நலன் இது எதையாவது பேசுமா அந்த அவங்க கட்சி வாக்குக்கு காசு கொடுப்பாங்க வாக்கை பற்றி கவலைப்படுவாங்க நான் மக்களின் வாழ்க்கை பற்றி கவலைப்படுவோம் அவங்க ஓட்டை குறிவைப்பாங்க நாங்க நாட்டை நாட்டை பற்றியே கவலைப்படுவோம் சிந்திப்போம் எங்களுக்கு அவங்களுக்கும் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்கு அதனால அவங்க மூணு பேருக்கும் போட்டி எங்களுக்கு இந்த நிலத்தில் போட்டியே கிடையாது அது சரியாதான் சொல்றாங்க கட்சி தொடங்கும் போது ரெண்டாயிரத்தி பத்துல இந்திய திராவிட கட்சிகளோடு எந்த காலத்திலையும் தேர்தல் உடன்படிக்கை இல்லைன்னு சொல்றேன் இதுவரை கடைபிடிக்கிறேன் நாலு தேர்தல் பொது தேர்தலை கடந்திருக்க அஞ்சாவது முறையும் ஒரு அரசியல் இயக்கம் உலக வரலாற்றில் இந்திய இந்திய பெருநாட்டின் வரலாற்றில் தமிழ்நாட்டின் வரலாற்றில் நான்கு முறை தோற்று உள்ளாட்சி தேர்தலையும் தோற்று எல்லா இடைத்தேர்தலின் தோற்ற பிறகும் தோழாமல் ஐந்தாவது முறையும் தனித்து இருநூத்தி முப்பத்தி நாலே போட்டி போடுதுன்னா அது ஒரே ஒரு அரசியல் இயக்கம் தான் இருக்கு போடும் அது வேற கொள்கையில நிறைய தூரம் இருக்குல்ல நீங்க பெரியார் கொள்கை வழிகாட்டிங்கிறீங்க நாங்க பிரபாகரன் கொள்கை வழிகாட்டிங்கிறோம் அயோத்திதாசன் எட்டமளி ஸ்ரீநாசன் எம் சி ராஜாலாம் கொள்கையை வழிகாட்டிங்கிறோம் நீங்கள் எங்கள் கொள்கைக்கும் உங்களுக்கும் ஓராயிரம் கிலோமீட்டர் தூரம் அது பெரியார் எந்த கொள்கையில் பெரியாரை ஏற்கிறீங்கன்னு கேட்டால் நீங்கள் விலக்கி சொன்னோம் தமிழை தமிழை சனியன் என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா தமிழை காட்டுமராண்டி மொழி என்று சொன்னதை ஏற்கிறார்களா தமிழ் படித்தால் ஒன்னத்துக்கு உதவாத கூட லாய்க்கப்படாதுன்னு சொன்னதை ஏற்கிறார்களா தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னதை விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா ஏற்கிறார்களா தமிழில் என்ன இருக்குது என்று கேட்டதை இருக்கிறார்களா சிலப்பதிகாரத்தை கதை என்று சொன்னதை அவர்கள் இருக்கிறார்களா தொல்காப்பியன் ஆரிய அடிமை வள்ளுவன் பார்ப்பன அடிமை இந்த வார்த்தைகள் எல்லாம் ஏற்கிறார்களா பதில் இருக்கா இது நல்ல கொள்கையா இருக்கு அது நல்ல கொள்கையா இருக்கு கொள்கை வேற கூட்டணி வேற எந்த கொள்கையை காப்பாற்ற நீங்கள் கூட்டணி வைக்கிறீர்கள் பெருமக்களை எந்த கொள்கையை காப்பாற்ற கூட்டணி வைக்கிறீர்கள் எந்த கொள்கையை காப்பாற்ற கட்சி தொடங்கினீர்கள் கூட்டணி என்றால் அதே கொள்கை தேவையில்லை என்றால் திமுக கூட்டணி திமுக இணைந்து விடலாமே கிளை கழகங்களா இருந்து அதிமுக பிஜேபி விடலாமே தனித்த கட்சி எதுக்கு எப்படி அவன் மொத்த கூறுகட்டி இதா இங்க அரசியல் விடுதலைக்கு நிற்கிற பிள்ளைகள் நாங்கள் அரசியல் வியாபாரம் செய்ய வரல ரெண்டுக்கு ரொம்ப தூரம் இருக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் இது வியாபாரம் அரசியல் வியாபாரம் தேர்தல் கொள்கையா கேள்வி இந்த நாட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த நாலு கட்சிகள் காங்கிரஸ் பிஜேபி திமுக அதிமுக தமிழ்நாட்டில் என் மாநிலத்தின் உரிமை எல்லாம் எடுத்துக்கொண்டு போனது காங்கிரஸ் கூட இருந்து துணை நின்றது திமுக அதிமுக இந்த கட்சிகள் திருப்பி போய் எந்த உரிமையை பெறுவ எந்த உரிமையை கேட்ப இப்ப உதாரணமா ஒண்ணு சொல்றேன் உள்ஒதுக்கீடு அருந்ததிய மக்களுக்கு உள்ஒதுக்கீடு சரி இந்த மண்ணில் இருக்கிற எல்லாருக்கும் இடஒதுக்கீடு அவசியம் கொடுங்க பொதுப்பட்டியல் எடுத்து கொடுத்திருக்கோம் பொருளாதார அடிப்படையில் பின்தங்கி பத்து உள்நாடு எங்க இருந்து வந்தது அந்த மாதிரி வாங்கித்தானே நானே தாழ்த்தி வீழ்த்தப்பட்டு கிடக்கிறேன் எனக்கே மொத்தம் பதினெட்டு தான் இருக்கு சமூகம் இருக்கு அவனுக்கு சாதி சான்றிதழே இருக்கு இந்த கடையில ரேஷன் கடையில பத்து கிலோ அரிசி இருக்குது ஆனா குடும்ப அட்டை இருந்தா தான் அரிசி வாங்க முடியும் அவனுக்கு குடும்ப அட்டையே கிடையாது சாதி சான்றதிலே இல்லாது கம்யூனிட்டி சர்டிபிகேட்டே கிடையாது அந்த நிலையில நீங்க வந்து என்கிட்ட இருந்ததுல மூணு எடுத்து கொடுத்துட்டீங்க சரி கொடுத்துட்டீங்க அவனும் என்னைய மாதிரி விழுந்து கிடக்குறான் அவனுக்கு கொடுக்கறது சரி ஆனா நீ பொதுவில் இருந்து அவன் கொடுத்துருக்கணும் சரியான ஆட்சியாளன் நீ என்கிட்ட இருந்து எப்படி எடுத்து கொடுத்தீங்க நானே நெலிஞ்சு தட்டல நாலு பருக்கை போட்டு சாப்பிட்டு இருக்கேன் அதுல ரெண்டு எடுத்து அவனுக்கு கொடுத்துட்டீங்க சரி விட்டுடலாம் அல்ல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நீ ஏன் போட்ட முன்னுரிமை நீ போட்ட அவனுக்கு போக மிச்சம் என்ன சாப்பாடு என்னது அவன் சாப்பாடு அப்படியே தனியா இருக்கு என் சாப்பாட்டில் அவர் சாப்பிட்டது போக மிச்சம் இருந்தா நான் சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு விதி இருக்கு ஒரு கல்லூரியில் ஒரு பல்கலைக்கழகத்தில் ஐந்து பேராசிரியர் வேலைன்னா எசிஏ எஸ்சி எஸ்சி ஏன்னு நாலு போயிருது எஸியா இருந்தது இருக்கு கடைசியாக ஒரு இடம் இருக்கு அது ஆதி தமிழன் பறை இருக்கா தேவேந்தர் இருக்கா அப்போ எப்படி இருக்குது பாருங்க இதை பற்றி யார் பேசுவா ஏன் பேச முடியாது இதை எதிர்த்து அவனுக்கிட்டே போய் ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்கு அவன் கூட்டணி வைக்கும் போது அந்த குரல் வலை நெறிக்கப்படுது ஏன் என்ன மாதிரி பேச முடியல மீட்புக்கு ஏன் பேச முடியல பன்னிரண்டு லட்சம் ஏக்கர் அது இருந்த அந்த ஆண்டான் அடிமை முறை கூலி முறை எங்களுக்கு வருமா இவ்வளவு கையிட்டு நிற்க வேண்டிய தேவை வருமா சொல்லுங்க நீங்க பன்னிரண்டு லட்சம் ஏக்கர் வெள்ளக்காரன் கொடுத்தது அவன் பிரிட்டன்ல இருந்து தூய் வந்து கொடுக்கல ஏன் நிலம்தான் ஆனால் ஆண்டைகள்கிட்ட இருந்தது அதை பறித்து இந்த வீழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்கணும்னா அவன் கஷ்டப்படுறான்டான்னு கொடுத்தான் அந்த நிலம் போ அந்த நிலம் எங்கே என்னங்கிட்ட பேங்கோ அதை பற்றி ஏன் பேச முடிலனா எவனால ஆக்கிரமிச்சு வச்சுருக்காங்கன்னா அந்த அதிகாரத்தின் கீழே போய் நம்ம ரெண்டு சீட்டு மூணு சீட்டு கூட்டி நிமிக்கும்போது பேச முடியல சரி மேல்பாதி மங்கலத்தில் கோயில் நுழைவுக்கு நான் தானே உள்ளே கூட்டிகிட்டு போறேன் நீங்கள் ஏன் பேச முடியல இதுவரை வேங்க வேலை என்ன முடிவு வந்திருக்கு இதுவரை என்ன வந்திருக்கு எதை பற்றி உங்களால் பேச முடியுது சொல்லுங்க தம்பி எல்லாத்தையும் விட்டுட்டு கூட்டணி வச்சு நீங்க சாதிக்க போறது என்ன தம்பி வென்று உள்ள போய் போன பெரு பேசியது ஒண்ணு சொல்லுங்க மக்கள் பிரச்சனையை இந்த நாடாளுமன்றம் சட்டமன்றத்திற்குள்ள கூட்டணி வைத்து போய் பேசிய பெருமக்கள் ஒன்றே ஒன்று சொல்லுங்க ஒன்றே ஒன்று ஒன்று தமிழ்ல குடமுழுக்கு திருச்செந்தூர்ல போய் நானும் என் அப்பன் மணியரசன் நின்று போராடி செய்ய வேண்டியது அது வேண்டாம் வெறுப்பா செய்யறேன் தமிழிலும் தமிழிலும் குட வந்த பிறகு கும்பாபிஷேகம் மாதிரி குடமுழுக்காகு நன்னீராட்டாகுது அது நாங்க வந்து கற்றுனோன்னே நன்னீர் ராட் ஆகுது நன்னீர் ஆட்டுன்னு ஒரு சொல்லு இவள் தான் கற்றுக்குறான் இவள் என்ன கொடுமை இது தமிழிலும் ஏன்னா ஆப்பிரிக்கா அமெரிக்கால ஆஸ்திரேலியா பிரான்ஸ்ல கேட்ட மாதிரி காலம் கொடுமை மலேசியா நாட்டில் எங்கள் இறை முருகனுக்கு அவ சொல்லும்போது தமிழ் கடவுள் முருகன் அவருக்கு தமிழ் கடவுளில் அப்ப சிவன் பெருமானெலாம் என்ன கடவுள் அவர் இங்கிலீஷ் கடவுளா இந்தி கடவுளா அவனுக்கு ஏன் இறைதான் இறைவனை இரவல் கொடுத்த வேண்டாம் கடவுளே கடன் கொடுத்த மக்கள் நாங்க எங்க கிட்ட வந்து சும்மா ஏதாவது பேசிக்கிறது கூட்டணி கொள்கை வேற கூட்டணி வேற அது நல்ல கொள்கையா இருக்கு அப்படியே கடைபிடிங்க நான் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு அப்படின்னு நம்ம பேசுறோம் உங்க பக்கத்துல ஒரு எம்எல்ஏ இருக்காரு அவரு உங்களோட அடுத்த தேர்தல்ல சேர்ந்து பயணிக்கிறதுக்கு கேட்கறீங்களா அது எங்க அண்ணன் தான் முடிவு பண்ணும் இவங்களோட போய் நம்ம எல்லாம் ஒண்ணு அனுப்போம்னா நாங்க ஒண்ணும் இல்ல நாங்க தாய் பிள்ளையை ஒண்ணா அனுப்போம் நான் எல்லாரும் இந்த இவரையும் தான் கூப்பிட்டு இருக்கேன் இவரை கூப்பிட்டேன் வேணாம்ட்டு இவங்க எல்லாம் தேர்தல் அரசியல புறக்கணித்தவர்கள் புரட்சிகர இயக்கங்கள் ஒரே ஒரு கழிவையாட்டேன் அதிகாரம் மிக வலிமையானதுன்றாரு அதிகாரம் மிக வலிமையானதுன்னு புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு அமைதியாக உட்கார்ந்து இருந்தாரு எல்லா துன்பப் சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே கற்பிக்கிறாரு நமக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற சமூகத்திற்கு அரசியல் விடுதலை இருக்குங்கிறாரு அதுல வாக்கு என்பதாண்டா வலிமை மிக்க கருவிங்கிறாரு இதை ஏற்கா எதுக்குரியலான்னு கேட்டேன் எதுவும் பேசல கூட வந்து புரியுது இருக்காரு நான் அவர் பக்கத்தில் இருக்கேன் நன்றி நன்றி நைத்தி